ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாளை மாட்டுப் பொங்கல் வைக்க நல்ல நேரம் சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். மாட்டுப் பொங்கல் என்பது தை பொங்கலுக்கு மறுநாள் உழவர் திருநாள் என்று சொல்லக்கூடிய மாட்டு பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கலானது கால்நடைகளுக்கு நன்றி கூறும் விதமாக கொண்டாடப்படுகிறது. மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகள் இருக்கும் தொழுவத்தை சுத்தம் செய்து மாடுகளை குளிப்பாட்டி மாட்டிற்கு மஞ்சள், குங்குமம், கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டி கழுத்தில் சலங்கை கட்டி மாட்டினை அழகுபடுத்துவார்கள். மாட்டினை அலங்கரித்த பிறகு மாட்டின் தொழுவத்திலே பொங்கல் வைத்து மாட்டிற்கு தீபம் காட்டி வழிபாடு செய்வார்கள். ஜனவரி பதினாறு ஆம் தேதி தை இரண்டாம் நாள் மாட்டு பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் காலை பதினொன்று மணி முதல் மதியம் ஒன்று மணி நேரம் வரை மாட்டு பொங்கல் பூஜைகளை மேற்கொள்ளலாம். விவசாயிகளின் நண்பனாக இருக்கும் மாடுகளை அன்றைய தினத்தில் குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து ஆராதனை காட்டி மாலை மலர்களால் அலங்கரித்து மாடுகளுக்கு பொங்கல் மற்றும் சாம்பார் வைத்து ஊட்டிவிடுவார்கள். பொங்கல் தினத்தில் பால் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் என்று சொல்லிக் கொண்டே பொங்கல் வைப்பது சிறந்தது. வாழை இலையில் இனிப்பு பொங்கல், பால் பொங்கல், பாயசம், வடை, கரும்பு, பழங்கள் என வைத்து நல்ல நேரத்திற்குள் பூஜை செய்து முடித்துவிட்ட வேண்டும்.